Sri Sivashakthi T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வீடியோ நம்ம வீடியோ பெண்டிங் ஆயிடுச்சு. இனிமேலும் நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வரும், பாருங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா வந்து என்ன, ஒரு கிரகம் நார்மலான நிலையில இருந்தா என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானை வந்து பார்த்து பயப்படாத ஒரு நபரே கிடையாது. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் ஒரு ராசிக்கு வந்து ரெண்டரை வருஷம் பயணம் செய்யறாரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலம் அவருடைய பயண காலம். ஒரு ராசிக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மூணு இது மூணு ஷிஃப்டா நடக்கிறதுனால இந்த சனியினுடைய தாக்கத்தை பார்த்து பயப்படாத ஒரு நபரே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, அதாவது நல்ல நிலையில இருந்தாலும் கூட ஏழரை சனி வருது அப்படின்னாலே ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்ப இந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழுக்கு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ரம் ஆரம்பிச்சு ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் வக்ர நிவர்த்தி ஆகிற காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய காலம் எந்த ராசிக்கு நல்லதை செய்யும், எந்த ராசிக்கு ஒரு சில கெடுதல்களை செய்யும், இந்த விஷயத்த நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீன வரை நம்ம விரிவா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்துருவோம். அன்பான கும்பராசி அன்பர்களே, கும்பம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஒரு ஆன்மீக சிந்தனையை கொண்டவர்கள். இந்த ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறு வயதுல இருந்தாலும் சரி, பெரிய வயதுல இருந்தாலும் சரி, அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே ஒரு இறை வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கியே இருக்கும். கும்பம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயில்ல இருக்கக்கூடிய அந்த கும்பம் வந்து பாத்தீங்கன்னா கும்ப கலசம், அந்த கும்பம் தான் இந்த ராசியினுடைய சிம்பிளே. அப்ப தனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கௌரவம், ஒரு நல்ல ஒரு தோற்றம், நம்மளோட ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கணும் எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள்.
இந்த கும்பராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாத சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. பாத சனியில சனியினுடைய தாக்கம் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுடைய இரண்டுல உங்களுடைய லக்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து ரெண்டாம் இடத்துல போய் சனி இருக்காரு. பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உனக்கு வாயில சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை வாய் பேச்சு மூலியமா இழுத்து விட்டுறோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு உண்டு. அதனாலதான் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றது. அப்ப இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஒரு வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இருக்காரு அப்படின்னா அவர் இன்னைக்கு வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய காலம் மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். ஒரு பாவக்கிரகம் கொடூர பாவியான சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது தனம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் பாதிக்கப்படும், குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் ஏதாவது ஒரு வகையில சண்டை சச்சரவுகள் ஏற்படும், வருமானம் குறையும், படிப்பு விஷயத்துல குழந்தைகள் மந்தமான சூழ்நிலைகள் இருக்கும் அடிப்படையில. அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இதுல என்ன அப்படின்னா இதுல ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்கு உள்ள அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியாதிபதியான ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். இந்த தோஷம் இருக்கக்கூடிய இந்த இடத்தை குருவினுடைய பார்வைக்குள்ள கொண்டுகிட்டு வரும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை, இது நடந்தே தீரும். அப்ப அந்த தோஷமான இடத்தை கூட சுகமா, அதாவது சுபமாக்குறதுக்கு உண்டான ஒரு வழி இந்த குரு பகவான்கிட்ட இருக்கு. முற்றிலும் சுபக்கிரகம். அப்ப அந்த சுபக்கிரகம் பார்க்கும் பொழுது அது நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே உண்டு. சனி அப்படின்னாலே பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாவக்கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த கொடூர பாவியான அந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை எந்த எந்த இதுல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்குறாரோ, ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வையின் மூலியமாகவும் பலன் உண்டு. இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய பார்வை கண்டிப்பாக சுபமான பார்வை இருக்கு அப்படின்னா ஒரு தசாபுத்தியோ ஒரு கோச்சாரத்தினுடைய அடிப்படையிலையோ இல்லை விதி ஜாதகத்தினுடைய அடிப்படையிலையோ சுபமான ஸ்தானத்திலிருந்து சுபக்கிரகத்தினுடைய பார்வை பட்டு இல்லை சுபக்கிரகத்தினுடைய இணைவு பெற்று இதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நடக்கும்போது அவருடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது நல்லதா. பட்ட கஷ்டங்கள் எவ்வளவா இருந்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றம்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் கஷ்ட சூழ்நிலைகள் இருக்கதான் செய்யும். நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கையில மனித பிறப்பு அப்படிங்கிறது ஒரு மகத்தான ஒரு விஷயம். இந்த பிறவியில நம்ம நல்லது கெட்டது இன்ப துன்பம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அந்த அனுபவம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வேலை.
அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல அவர் வந்து வக்ரமாகும் போது அது ஒரு ப்ளஸ் பாயிண்டா கூட அமையலாம், ஒரு சிலருக்கு மைனஸ் பாயிண்டாகவும் அமையலாம். அது அவரவருடைய விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். சரி, இந்த குருவாகப்பட்டவர் அஞ்சாம் இடத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் பார்வையா உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாக்குறாரு. அது வந்து பாத்தீங்க அஞ்சாம் பார்வையா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. ஒன்பதாம் இடமான துலாம் ராசியை பார்க்கும்போது ஒன்பது அப்படிங்கிறது அப்பாவுடைய ஸ்தானம், பாக்கியஸ்தானம், உழைப்பு இல்லாத ஒரு வருமானம், இது எல்லாமே அதுதான். ஒரு மனிதன் வந்து உழைப்பு இல்லாம ஒரு அப்பா அப்பா தேடி வச்சிருக்காரு சொத்து, அவன் சம்பாரிச்சது இல்லை, அவன் நல்ல வகையில நல்லா செலவு பண்ணிட்டு தாட்டா செலவு பண்ணிட்டு ஓட்டுறான் குடும்பம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோமா? அப்பாவினுடைய உழைப்பை நம்பி வாழக்கூடியவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட அந்த உழைப்பு இல்லாத வருமானம், பாட்டன் தேடிய சொத்து, தாத்தா தேடிய சொத்து, இதெல்லாம் வந்து இருக்கும். அவன் தலைமுறை தலைமுறைக்கும் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் இந்த குரு பார்வையிலையும் கிடைக்கும். அந்த ஒரு பூர்வீகமான ஒரு விஷயம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பார்வையில உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரட்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதுலேயும் வந்து இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப தனுசு வீடு அப்படிங்கிறதுனால குருவுடைய வீட்டையே குரு பார்க்கறதுங்கிறது, சொந்த வீட்டை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதனால இந்த குரு பார்வை அப்படிங்கிறது பதினோராம் இடத்துக்கு இளைய தாரம், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல மறுமணம் சார்ந்த விஷயங்கள், மூத்த சகோதரத்தினுடைய உறவுகள் கிடைக்கிறது எல்லாமே ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் இந்த கும்பராசியை பொறுத்தவரை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியவே பார்க்குறாரு. உங்களுடைய ராசியவே பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய விஷயம். அந்த தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வையில நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். தோஷம்னு நம்ம முடிவு பண்றோம் அப்படின்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டு. இப்ப முருகனுடைய வழிபாடு இந்த பிரபஞ்சத்துல இந்த பூலோகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விதியவும் மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா கலியுகத்தினுடைய வரதனே அவர்தான். அவரு மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னா அப்ப இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து முதல் நட்சத்திரம், அந்த முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். இந்த முருகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது செய்வாரு கெட்டது செய்வாரு அப்படின்னா உங்களுக்கு மூணாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் உள்ள அதிபதி. பத்து தொழில்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து போலீஸ்ல வேலை பார்க்கறது, இராணுவத்துல வேலை பார்க்கறது, டாக்டரா வேலை பார்க்கறது, டாக்டர்ல அறுவை சிகிச்சை டாக்டரா வேலை பார்க்கறது, அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே, ரியல் எஸ்டேட் பண்றது, பிளாட்டு போட்டு விற்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் நில சம்பந்தமா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அதில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அதையும் தாண்டி வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து முருகனுடைய அருள் கண்டிப்பாக இருக்கும். அவங்க செவ்வாயுடைய காரகம் அப்படிங்கிறதுனால செவ்வாயை ஆக்டிவேஷன் பண்ணாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயமாயிரும். செவ்வாய் கிரகத்தினுடைய அனுக்கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் நீசம் பெற்று வக்ரம் பெற்றெல்லாம் ஒரு நாலஞ்சு மாசம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சில பாதிப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அடுத்து சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சு, வார்த்தை, செயல், நடைமுறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவர்கள். அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் ஒரு பெரிய விஷயம். சதய நட்சத்திரம் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாருங்க அவங்களுடைய கனிவான பேச்சு மூலியமா அடுத்தவர்களை கவரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு பிசினஸ் ரீதியா உள்ளவங்களா இருந்தாலுமே அவங்க வந்து பாருங்க கண்டிப்பாக ஒரு நல்லதுக்குள்ள வந்துருவாங்க, நல்ல விஷயத்தை அனுபவிப்பாங்க அனுபவிப்பாங்க. அவங்க எல்லா வகையிலையுமே ஒரு திறமையான ஆளாகவும் வந்துருவாங்க இந்த சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரங்கிறது ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், நான்கு பாதங்கள் கொண்டது இந்த ராசியில. அதனால முழுமை பெற்ற ஒரு நபராகவும் அவங்க இருப்பாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு செயலாகவும் இருக்கும் இந்த கும்பராசி. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்க்கையில எனக்கு பூரட்டாதி நட்சத்திரம் இது ஒரு சாவக்கேடான நட்சத்திரமோ என்னமோன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில நான் நிறைய பாதிக்கப்பட்டேன் அப்படின்லாம் சொன்னவங்களும் உண்டு. அந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் இன்னைக்கு கோச்சாரத்துல உங்களுக்கு அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் இதெல்லாம் பார்க்கறதுனால லாபஸ்தானங்களை பார்ப்பதினால் அதன் மூலியமா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம் உண்டு. அதனால இந்த பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.